ஒருத்தருடைய ஜாதகத்துல அவருடைய வாழ்க்கை துணைவர் அல்லது துணைவி, இவங்க ஜாதகத்துல அவருடைய வாழ்க்கை துணைவர் அல்லது வாழ்க்கை துணைவியோட குணத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருத்தருடைய ஜாதகத்துல அவருடைய திருமண வாழ்க்கையை வந்து ரெண்டாம் பாவம், ஏழாம் பாவம், பதினொன்னாம் பாவம் தான் குறிக்குது. இந்த மூன்று பாவாதிபதிகள் இவங்களுடைய ஜாதகத்துல எப்படி அமைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த மூணு பேர்த்துல யார் அதிக பலமானவரா இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த மூணு பேர்த்துல யார் பலமானவங்களா இருக்கிறாங்களோ அவங்களோட குணம்தான் இவங்க வாழ்க்கை துணைவரிடம் மேலோங்கி இருக்கும். இவங்க ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்னாம் அதிபதி அந்த மூணு பேர்ல யாருடைய பலம் அதிகமா இருக்கோ அவங்களோட குணம் தான் இவங்க வாழ்க்கை துணைவர்கிட்ட வந்து மேலோங்கி இருக்கும், அதான் வெளிப்படும். அதனால ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை துணைவர் காரணத்துக்கு, துணைவரோட குணத்துக்கு காரணத்துக்கும் அவங்கவங்க தான் அப்படின்னு இப்ப புரியுதா? உன் ஜாதகத்துல அப்படி இருக்கு, அதனாலதான் உனக்கு அந்த மாதிரி வருது. நீ அவங்கள குறை சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? உன் ஜாதகத்துல அப்படி இருக்கு, அது மாதிரிதான் அது அமையும்.